ாலேன் <Sýstasy> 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 <Sýstasy>

दुनिया बड़ी तदी तदी आए, वारे वारे है इतने बड़े करने आएं सब उन्हें बड़े बड़े दुनिया बड़ी है इतने बड़े आएं और ये बात तेरे इधर काम है इपोडम ये नहीं है कि पहले हम पेनिकोलम काम है कुलस्ते मेरे माँ को देखने लगे नाम का धंधा दुनिया बड़ी है आएं इतने बड़े दुनिया है ये अलग काम करने कुलस्ते

ज़रम तरे तुण

பட்டுடி வீசி படுத்துற தெத்துகொளியோடு நிர்வாகமாக நடசெயடுகிறோம் அன்பார்கள் நேசம்கொண்ட கிரதாலோ வாழ்வு எடுத்துகாட்டவும் தடராக விசுவாசமாக நாம் இயாவுகின்றது துயவென்று வழியாக வளர்க்கப்படிக் கொள்ளமா பாகராவுல செர்மந்து எல்லாரும் தேவி விருரியான வேண்டுதளை நிறைவேற்றி தரமாகவே பொறியியலம நம்மோடு நடக்கப்ப எடுத்து எடுத்துக்கொண்டவாகும்படி முடிவின் பந்து வார்த்தைகள் செர்மந்து எல்லாரும் வேண்டுதலாம் ஆண்டவரே இந்த மக்களை கேற்றலோ சமந்து எல்லாரும் எல்லாரும் ஆண்டவரே நோய்களையெல்லாம் மாற்றிக் கேற்றணும் நாட்டின் சமுதாய சமுதாயத்தின் பினிறக்கும் தலைவர்களே ஆசிர்வதியும் இவர்கள் மக்களை முன்னேற்றத்திற்கும் அருணாமதே குருைகளால் இறைவா உம்மை மன்றadின்றோம் சமந்து எல்லாரும் எல்லாரும் ஆண்டவரே நோய்களையெல்லாம் மாற்றிக் கேற்றணும்

சரணது இயலாது இயலாதுவே கொண்டப்பெயிரும் இந்நாளில் பங்குபெறும் அனைவர்க்கும் அஞ்சலுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டினை நிறைவேற்றி உபமான வாழ்வே அருட வேண்டும் செம்மன் தூயே அரமானின் வேண்டலாம் இறைவா உம்மை மன்றادرின்றோம் சரணது இயலாது இயலாதுவே கொண்டப்பெயிரே வேண்டுகின்றோம்

வா <whis> <cozituTop mythology>

நாတို့ உயிரினங்களை நன்னூடு என்று உமரிர்க்கத்தின் சேவைகளை நாங்கள் அறிவிசெய்தோம் சேவனை தூயதாய் நாங்கள் நினைத்தாலும் போற்றவில்லை நாங்கள் உள்ளம் குறவும் உடற்கட்டிலாக உடலிலே அற்புதாரம் ஆமென்

उंगले ये मुंगले कुड़का मुंगले के निवाले तो बिल्कुल बुढ़ा पड़ जाती आज से बदी पारा मावे मावे घर के बीच पड़ो பார்த்தனை <laughs> போமாக <laughs> செல்வியவர்கள் உதவி செய்யும் நல்ல மாற்றையும் நாங்கள் உதவியா இலக்கை செய்தோம் ஒவ்வொரு உணவு என்பதும் விஸ்வாசத்தையும் தெரிவிக்க வேண்டும் நல்ல உறுதியையும் பணிகளையும் அறிவையும் தொடர்புகொள்ள வேண்டும் நன்கர்வாயையும் திடுப்புகளையும் நாள்தோறும் சந்திக்க வேண்டும் ஆன்மாக்கோலையையும் இயங்கும் என் அடையாளம் படையினராகவும் பேச்சினாலும் சான்றிவாயை உரிமையாகவும் இழைக்க வேண்டும் எழுதியிருப்போம் சட்டத்துக்கு எல்லாத்திற்கு பாடலை நாம் அணைந்து பாடுவோம்